கோவை கொடிசியா வேளாண் கண்காட்சியில் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்து வரும் காரமடை காளிஸ் நிறுவனத்தின் களைவெட்டும் இயந்திரம். கோவை கொடிசியா தொழிற் கண்காட்சி வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேளாண் கண்காட்சி ஜூலை பதினொன்றாம் தேதி துவங்கி பதினைந்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற்று வருகிறது. இங்கு நானூத்தி தொண்ணூத்தி எட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மலேசியா, சிங்கப்பூர், சீனா, தென்கொரியா உட்பட பல்வேறு நாடுகளிலும் இருந்து இந்த கண்காட்சியில் அரங்குகள் அமைத்துள்ளனர். குறிப்பாக கோவை மற்றும் கொங்கு மண்டலங்களில் உள்ள விவசாயிகள் அதிக அளவில் பயன்பெறும் வகையில் அதிக அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் பல்வேறு அரங்குகளில் விவசாயம் சம்பந்தப்பட்ட இயந்திரங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. குறிப்பாக காரமடை காலிஸ் நிறுவனத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட ஒரு இயந்திரத்தில் பதினைந்து வகையான அம்சங்களை கொண்டுள்ள களைவெட்டும் இயந்திரம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. இது குறித்து அந்நிறுவனத்தின் உரிமையாளர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், காலிஸ் நிறுவனம் காரமடைகளில் இயங்கி வருகிறது. நாங்கள் விவசாயத்திற்கு முக்கிய தேவையான களை எடுத்தல், ஏறிடுதல் போன்றவை எளிய முறையில் செய்வதற்கு களைவெட்டி இயந்திரம் உருவாக்கியுள்ளோம். இதன் சிறப்பு அம்சங்கள் டிராக்டர் மற்றும் மினி டிராக்டர் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் நம்மால் எளிதில் செய்ய முடியும். இருசக்கர தள்ளு வாகனத்தில் கிரீவ்ஸ் இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ள இந்த இயந்திரம் பெண்களும் எளிதாக இயக்கலாம். முன்பக்க கத்தி முன்னோக்கி மண் அமைத்தல், கல்லுக்காட்டிலும் இயக்க முடியும். குறிப்பாக சுமார் ரெண்டு புள்ளி ஐந்து அடியில் களை வெட்டுதல், மண் அமைத்தல், தென்னை மட்டை வெட்டுதல், மாட்டுத் தீவனம் வெட்டுதல், வாழைக்கு களை வெட்டுதல், வாழைக்கு மண் அமைத்தல், தென்னைக்கு களை வெட்டுதல் போன்ற எட்டு இணைப்புகள் மூலம் பதினைந்து வகையான வேலைகளை எளிதாக செய்ய முடியும் என்றார். மேலும் கோவை கொடிசியாவில் நடைபெறும் இந்த ஐந்து நாள் வேளாண் கண்காட்சியில் இந்த இயந்திரம் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் இலவச சலுகை வழங்கப்படும் என தெரிவித்தார்.
வணக்கங்க. காரமடை காளிஸ் இண்டஸ்ட்ரி சார்பாக பேசுகிறேங்க. நாங்கள் வந்து இப்போது Agri Intex two thousand twenty ஃபோரில் வந்து நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். டி எயிட்டி செவனில் எங்கள் ஸ்டால் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எங்களது மல்டி பர்பஸ் பவர் வீடர் பற்றி நான் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் உங்கள் சார்பாக நீங்கள் என்ன மிஷின்ஸ் எடுக்கணுங்கிறத முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கலாம். அதுக்கான ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்கிறங்க. ஸோ எங்களுது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் பவர் வீடர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டு அட்டாச்மெண்ட் இருக்குது. பதிமூணு வகையான வேலைகள் நீங்கள் செய்துக்கலாம். உங்களுக்கு இதில் இதில் மார்க்கெட்டில் இருக்கிற மற்ற மிஷினுக்கும் நம்ம மிஷினுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக இது வந்து பார்த்தீங்கன்னா வீடிங் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும். மற்ற மார்க்கெட்டில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் இருக்கும், இல்லை பேக் சைடு இருக்கும். இதில் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும். அது ஒன்று மேஜருங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து சைனா, தைவான் மேக் என்ஜின்ஸ் போட்டு தான் பண்ணியிருப்பாங்க. நம்மளுது வந்து பார்த்திங்கன்னா கிரீவ்ஸ் இன்ஜின் போட்டு பண்ணியிருக்கோம், டீசல் இன்ஜின் போட்டு பண்ணியிருக்கோம். பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இருக்கிற டிராக்டரோட மினி டிராக்டர், டிராக்டர் எதைனாலும் கம்பேர் பண்ணாலும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இந்த சிக்ஸ் ஹெச்பி மிஷின் அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணும். இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிஷின் வித் எட்டு அட்டாச்மெண்ட்டோடு இருக்கிறது எங்களுது மட்டும்தான். அந்த அட்டாச்மெண்ட்ஸை பற்றி டீட்டெயில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வாழைக்கு மண் அணைக்கிறது, தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி போடுற அட்டாச்மெண்ட் இது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுலேயே சின்ன ஒரு ரெண்டரை அடி பாரில் வந்து ஒரு சைடு மண் அணைக்கிறதுக்கு பார் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் வாய்க்கால் போடுற மாதிரி பார் ப்ளவிங் டூலும்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக் பிளேடு. இது பார்த்தீங்கன்னா அருகு எடுக்கிறதுக்கு, கரும்பு காட்டில் கங்கு உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டில்லர் பிளேடு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக வந்து கல்லு காடு, களிமண் காடுக்கு இந்த டூல் யூஸ் பண்ணலாங்க. நார்மல் சாயிலுக்கு மினி டிராக்டரோட பிளேடு இருக்குது, இது யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்டருங்க. தென்னை மட்டை வெட்டிக்கலாம், மாட்டுக்கு பச்சை புல் இதில் வெட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த மிஷின்லையும் இல்லாத சிறப்பு அம்சங்கள் எங்களுக்கு இதெல்லாம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கொடிசியாவில் ஸ்டால் வந்து பதினொன்றாம் தேதி இன்னையிலிருந்து பதினஞ்சாம் தேதி இருக்குது. அஞ்சு நாள் வந்து ஸ்டால் இங்கே ஆஃபர். ஸ்டால் டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபரை நாங்கள் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம். இது இல்லாமல் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஃபர்தராக நீங்கள் மிஷின்ஸ் எடுக்கணும் பிடிக்கணும்னு நீங்கள் காரமடை வந்து எங்கள் ஃபீல்டில் டெமோ ஃபீல்டில் நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு மறுபடியும் எடுத்துக்கலாம். நீங்கள் எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் என்னன்னு கேட்டிங்கன்னா eight six seven eight nine triple zero seven zero, eight six seven eight nine triple zero nine zero. இந்த கான்டாக்ட் நம்பரில் கூப்பிட்டு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே வந்து டெமோ பார்த்துட்டு மிஷின் எடுத்துக்கலாம். சார், இதில் மற்ற மெஷின் காட்டிலும் இதில் எங்களோட மெஷினில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணி அவங்கெல்லாம் பண்ணது. இந்த மெஷின் வந்து எங்களோட ஓன் இன்னோவேஷன், எங்களோட சொந்த தயாரிப்பு, சொந்த வடிவமைப்பு இது எங்களுது. அது பெரிய ப்ளஸ்ன்னு வைங்களேன். அது இல்லாமல் சர்வீஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா மார்க்கெட்டில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டீலர் சேல் பண்ணுறாங்க, டீலர் அவங்க சேல்ஸ் முடிஞ்சுன்னா விட்டுருவாங்க. எங்களுது அப்படி இல்லை. டீலர்ஸ் நாங்கள் மேனுஃபேக்சர்ஸ் நாங்களே பண்ணுறங்காட்டி மெஷின் உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் எங்களோட சர்வீஸ் உண்டு. அது பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.